என் காலத்துக்கு இந்த மாதிரி நான் கையை கட்டிக்கிட்டு வந்து நின்னதே கிடையாது. எப்படி நிக்க வச்சுட்டான்னு பாருங்க உங்க மவ.
யாரு காலேஜ் வாயை வச்சுட்டு கம்முன்னு இரு.
எப்படிங்க கம்முன்னு இருக்கிறது? எப்படி கம்முன்னு இருக்கிறது? இதுங்களுக்கு எம்புட்டு செஞ்சிருப்போம். நல்லா தின்னு கொழுத்து போய் ஒழுங்கா படிக்கிறது இல்ல. பாருங்க இப்படி கையை கட்டிக்கிட்டு வந்து நிக்கிறோம். எல்லாம் தலை எழுத்து. ஏன் அப்படியே நிக்கிற? போ, போய் உள்ள வரதா என்னன்னு கேட்டுட்டு வந்து சொல்லு.
சரிம்மா. Excuse me sir, may I come in?
Yes come in. O, parents வர சொல்லியிருந்தேன், அவங்க வரலையா?
வெளியே நிக்கிறாங்க சார்.
பேரண்ட்ஸ வர சொல்லுங்க.
அம்மா, அப்பா வாங்க.
என்ன சொல்ல போறாங்கன்னு தெரியலங்க. டிசியை இதுக்கு வச்சு கொடுத்துருவாங்களா என்னன்னு தெரியல.
முதல்ல உள்ள போய் பேசுவோம், அப்புறமேட்டு மத்தத பேசிக்கலாம். வா. வணக்கம் ஐயா. வாங்க உள்ள வாங்க.
சார் வர சொன்னீங்களாமா?
ஆமாங்க. என்ன உங்க பொண்ணு எடுத்த மார்க்லாம் பாத்தீங்களா? ரொம்ப திருப்தியா சந்தோஷங்களா? அநியாயத்துக்கு மார்க் ரொம்ப கம்மியா இருக்குங்க. அநியாயத்துக்கு மார்க் கம்மியா இருக்கா? ஏங்க உங்க புள்ள மார்க் எடுத்திருக்கிறது 10, 15, இதெல்லாம் ஒரு மார்க்காங்க?
என் நேரம் பார்த்தாலும் படிச்சுக்கிட்டே தான் சார் இருந்தா.
ஏங்க உங்க புள்ளையோட ஃப்ரெண்டு தான் இந்த மகா, காவியா, இந்த பிள்ளைங்களாம். அதுங்கெல்லாம் மார்க் எவ்வளவு எடுத்திருக்கு தெரியுமா? மகா இன்னத்துக்கும் காலேஜ் கூட வந்து படிக்கல, வீட்டுல இருந்து படிச்சு அந்த பொண்ணு 90%க்கு மேல எடுத்திருக்கா. இந்த காவியா பொண்ணு 80%க்கு மேல எடுத்திருக்கா. உங்க பொண்ணு வெறும் 10% கூட எடுக்கலங்க. இப்படியாப்பட்ட புள்ளைய எப்படிங்க காலேஜ்ல வச்சுக்க முடியும்? உங்க புள்ளைய பத்தி உங்களுக்கு தெரியுங்களா தெரியாதா? காலேஜ் வெளியே வந்துட்டு கேக்கு வெட்டுறதும் ஒரு பையன் கூட என்னென்னலாம் பண்ணியிருக்கா தெரியுமா? பைக்ல போறது வர்றதுன்னு எல்லா விஷயமும். இதெல்லாம் உங்களுக்கு தெரியுங்களா தெரியாதுங்களா?
ஐயா நீங்க சொல்றதெல்லாம் எங்களுக்கு புதுசா இருக்குங்க ஐயா. அப்படியெல்லாம் இல்லைங்கய்யா என் புள்ள.
ஏங்க எந்த பெரியவங்க புள்ள இப்படி பண்றான்னு சொன்னா ஒத்துக்கிறாங்க? புள்ள போகும்போதும் வரும்போதும் என்ன பண்ற ஏது பண்ற நீங்க தான் கவனிக்கணும். வீட்டுல உட்காந்துட்டு இருக்கும்போது நீங்க தானே எல்லாம் பாக்குறீங்க வைக்கிறீங்க. மார்க் இப்படி எடுத்திருக்காங்க. அவளோட பேப்பர்லாம் எடுத்து வச்சிருக்கேன். இந்த பேப்பரை கொண்டு போய் நீங்களே படிச்சு பாருங்க என்ன எழுதி வச்சிருக்கான்னு. கொஸ்டினையே திருப்பி திருப்பி எழுதியிருக்கா. இந்த லட்சணத்துல உங்க புள்ள அடிஷனல் வேற வாங்கி எழுதி இருக்கிறா. இதெல்லாம் ஒரு பேப்பராங்க? கரெக்ஷன் பண்ற ஸ்டாஃப்ஸ் வந்துட்டு கழுவி ஊத்துறாங்க, இப்படி ஒரு புள்ளையில நம்ம காலேஜுக்கே வேண்டான்னு.
ஐயா ஐயா அப்படியெல்லாம் சொல்லாதீங்க ஐயா. இந்த ஒரு தடவை மன்னிச்சிருங்க ஐயா. ஏதோ சின்ன பிள்ளை அறியாம பண்ணிட்டா. இந்த ஒரு தடவை மட்டும் மன்னிச்சிருங்க.
ஏங்க உங்களுக்குலாம் நான் சொல்லி புரிய வைக்க முடியாது. இந்த மாதிரி ஒஸ்ட் ஸ்டூடெண்ட் எங்க காலேஜுக்கு தேவையே கிடையாது. எத்தனையோ கஷ்டப்படுற பிள்ளைங்களுக்கு இந்த சீட்டு கிடைச்சா அதுங்க நல்லா முன்னேறி வருமே. இப்படிப்பட்ட புள்ள தேவையே இல்லைங்க. டிசி வாங்கிக்கோங்க.
ஐயா இனிமே அப்படி இருக்க மாட்டாங்கய்யா, கொஞ்சம் புரிஞ்சுக்கங்க ஐயா. ஏங்க சொல்றது உங்களுக்கு புரியுதா புரியலையா? ஒரு வாய்ப்பு கொடுத்தாலும் சரி, இரு வாய்ப்பு கொடுத்தாலும் சரி, உங்க புள்ள இப்படிதான் ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம். இப்படியாப்பட்ட ஒஸ்ட் ஸ்டூடெண்ட் எங்களுக்கு தேவையில்லை. இவகிட்ட இருந்து எல்லா பழக்கமும் இந்த பிள்ளைங்க பழகிக்குவாங்க. முதல்ல டிசியை வாங்கிக்கோங்க, வேற எங்கிட்ட வேணாலும் போய் சேர்த்துக்கோங்க, அதை பத்தி எங்களுக்கு கவலை கிடையாது.
ஐயா.
ஏமா உங்க முகத்துக்கெல்லாம் பாவம் பாக்குறதுல எல்லாம் இல்லைங்க. இந்த பொண்ணு பாதி நாள் காலேஜுக்கு வர்றதில்ல, அது உங்களுக்கு தெரியுமா? அது மட்டும் இல்ல, வந்தாலும் ஒழுங்கா கிளாஸ் கவனிக்கிறது இல்ல, ஏதாவது போனை நோண்டிட்டு இருக்கிறது. எத்தனை தடவை இந்த பொண்ணை வான் பண்ணிருக்கேன்னு கேளுங்க. அதுவும் மட்டும் இல்லாம பஸ் ஸ்டாண்ட்ல பசங்க கூட நின்னு பேசுறது, வைக்கிறது, பைக்ல போறது வர்றது எல்லாமே பண்ணிட்டு இருந்திருக்கா. இதெல்லாம் எங்க காதுல வந்து கேட்டுட்டு தான் இருக்கும். இருந்தாலும் உன் பேரண்ட்ஸ் கிட்ட கூட்டிட்டு வா, உங்ககிட்ட பேசணும்னு சொன்னது கூட கூட்டிட்டு வரல. உங்க பிள்ளைகிட்ட நடந்துச்சா இல்லையான்னு கேளுங்க.
ஏ காவியா, என்னடி இதெல்லாம்? ஆ? உங்க அண்ணன் தான் எங்க தலையில மண்ணை வாரி போட்டுட்டானா, இப்ப நீயும் இதே வேலையை பாத்திருக்கேடி.
ஐயா இந்த ஒரு தடவை மன்னிச்சு வாய்ப்பு கொடுக்க கூடாதாங்கய்யா? இல்லங்க, இப்படியாப்பட்ட ஒஸ்ட் ஸ்டூடெண்டே தேவையே இல்ல. யூனிவர்சிட்டியில எல்லாம் கழுவி ஊத்துறாங்க. இந்த மாதிரி ஒரு 10% கூட எடுக்க முடியாத அளவுக்கு ஒரு பொண்ணு இருக்காளா அப்படின்னு. சரிங்கய்யா, நாங்க டிசியே வாங்கிக்கிறோம். சரி, ஆபீஸ் ரூம்ல ஃபார்ம் இருக்கும், அதை ஃபில் பண்ணிட்டு வந்துட்டு வந்து டிசி வாங்கிக்கோங்க.
சரிங்க ஐயா. வெளியே வா. படிக்கிறேன் படிக்கிறேன் புக் எடுத்து வச்சுக்கிட்டு இதுதான் நீ பண்ணி வச்ச லட்சணமாடி. எவன்டி அவன்? எவனோட சுத்திக்கிட்டு திரியிற? உங்க அண்ணன் அப்படி, நீ அப்படி. எங்க வயித்துல ஏன்டி இப்படி எரிக்கிறீங்க?
அம்மா, நான் ஒழுங்கா இருக்கமா? விடுமா, அம்மா, வலிக்குது.
படிக்க வைக்கிறதுக்கு உங்களுக்கு என்னடி வலிக்குது? கல்யாணம் கல்யாணம், இந்த வயசுல உங்களுக்கு என்னடி அவசரம்? வா வீட்டுக்கு வா, இன்னைக்கு உனக்கு இருக்குது.
டேய் மவனே, கொத்தோடு குழலாட ஆட என்னோடு நீ ஆட ஆட.
ஆடே. ஆடே.
எப்படா மவனே, சும்மா குளு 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 குளுன்னு இருக்கா?
யப்பா, அப்படியே சூப்பரா இருக்குப்பா.
இந்த வெயிலுக்கு எதமா இருக்குடா மவனே. இப்படி மட்டும் இருந்தாலும் வச்சுக்க, இந்த வெயில ஓட்டி போடலாம்டா.
ஆமாப்பா, சூப்பரா இருக்குப்பா. தக்கு சிக்கு தக்கு ஜின், தக்கு சிக்கு தக்கு ஜின்.
தக்கு சிக்கு தக்கு ஜிம் தா தா தா.
யப்பா, இதுல ஒரு 30-40 ஐஸ் கட்டிய போட்டு அப்படியே உக்காந்தா எப்படி இருக்கும்?
சும்மா ஜகச்சோதியா இருக்கும்டா. அதை விட இந்த பிரிட்ஜுக்கு இது நம்ம வீட்டுல வாங்கி வச்சிருந்தோம்னு வச்சுக்க, அதையும் இதுக்குள்ள போட்டு அது மேல உட்கார்ந்தா எப்படி இருக்கும் தெரியுமா?
சூப்பரா இருக்குப்பா. ஆத்தாடி ஆத்தா, அக்னி நட்சத்திரம் ஆரம்பிச்சதும் ஆரம்பிச்சது. வெயிலு சும்மா பட்டைய கிளப்புது. இந்த வெயிலுக்கு இந்த கொடைய மட்டும் எடுத்துட்டு போல பொசுங்கி போய் தான் வந்திருப்பேன்.
தக்கு சிக்கு தக்கு ஜிம் தக்கு சிக்கு தக்கு ஜிம்.
தக்கு சிக்கு தக்கு ஜி தா தா தா. என்ன அரவிந்த் சாமி, இந்த ஆளு என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க பின்னாடி?
கொத்தோடு குழலாடாட.
ஆடே. யோ எரும மாடு, என்னையா பண்ணி வச்சிட்டு இருக்க? எம்மா, இதுக்குள்ள உட்கார்ந்திருக்குது சும்மா குளு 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 குளுன்னு சூப்பரா இருக்குமா.
ஆமாவுதா, அங்கிட்டு ஒரு குண்டான்ல தண்ணி இருக்கு, அதை எடுத்துட்டு வந்து உக்காரு. சும்மா எப்படி இருக்கு தெரியுமா? குளு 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 குளுன்னு இருக்குது.
இங்கேரு உருட்டுக்கிட்ட எடுத்துட்டு வந்து வச்சுக்க, பொளந்து போடுவேன் பாத்துக்க. அங்கங்க தண்ணி வராம நான் தண்ணியை கஷ்டப்பட்டு புடிச்சிட்டு வந்து நிறைச்சு வச்சா இப்படி குண்டான்லயும் அதுலயும் ஏறி உட்காந்துக்கிட்டு தண்ணியை வீணடிச்சுக்கிட்டு இருக்கீங்களா? ஏம்மா, நான் ஒண்ணும் பண்ணலம்மா. அப்பா தம்மா இதுல உட்காரலாம்னாரு, அதனால தம்மா நான் வந்து உட்கார்ந்தேன். யோ, சின்ன பையன் கேக்குறானா, அவன் உட்கார்ந்திருக்கானா, நீ ட்ரம்ல ஏறி உட்கார்ந்துட்டு இருக்கியா? இந்த தண்ணியை புடிச்சு நிறைக்க நான் எம்படி கஷ்டப்பட்டேன். ஒரு குடம் தூக்கி வைக்கிறதுக்கு உனக்கு அம்புட்டு வலி வலிச்சுது, இப்ப ஏறி உட்கார்ந்துகிட்டு இருக்கியா? அந்த தண்ணியை நீ என்ன பண்ணி தொலைறது? முதல்ல கீழே இறங்கியா.
சரி விடு அமுதா, உக்காந்தாச்சு. இனி இந்த தண்ணியை தூரவா ஊத்த முடியும்? எப்படியா இருந்தாலும் நீ பயன்படுத்த போறதில்ல, நானாவது பயன் அடைஞ்சுக்கிறேனே.
ஏன் மனுஷனே இல்ல பாத்துக்க.
சரி, ஏதோ குழுவுக்கு பணம் கட்டணும்னு சொன்னீங்க, கட்டியாச்சா?
எல்லாத்தையும் கட்டிட்டேன். நாளைக்கு எங்க அப்பா வீட்டுக்கு வேற நான் போறேன். நீ வீட்ல இரு, நானும் அரவிந்தும் போயிட்டு வாரோம். எம்மா, ஊட்டி தாத்தா வீட்டுக்கா? ஆமாண்டா, ஊட்டி தாத்தா வீட்டுக்கு தான்.
இது நல்லா இருக்கே. அடிக்கிற வெயில்ல நான் கருகி போய் காஞ்சு போகணும், நீங்க ஊட்டியில போய் குளு குளு குளுன்னு இருக்கலாம்னு பாக்குறீங்களா? அது மட்டும் முடியாது, நானும் வருவேன்.
யாருங்க ஒரு நிமிஷம் நில்லுங்க.
என்ன இப்ப நான் என்னத்த செய்யணும்?
என்னத்த செய்யணுமா? அதுதான் காலேஜ் காலேஜ்னு சேர்த்து மொத்தமா TC-ய வாங்கி கிழிச்சு கொடுத்துட்டாங்க. இனி வீட்டோட இருந்து 4 பேர் கேட்பாங்க என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு. என்னத்த சொல்ல போறீங்க?
என்னத்த என்னால செய்ய சொல்ற? நம்ம படிக்கலனாலும் அதுங்க படிக்கட்டும்னு நினைச்சோம். ரெண்டு ரெண்டு ரகமா இருந்தா என்னத்த பண்றது?
என் அண்ணன் வீட்டுல அப்பயே பொண்ணு கேட்டாங்க, 12வது முடிச்சோடனே கட்டி கொடுத்துருக்கலாம். நீங்க தான் அதை விட்டுப்புட்டு படிக்க வைக்கணும் படிக்க வைக்கணும். நீங்க இப்ப பாருங்க எங்க தெரிஞ்சிருக்க என்னென்னலாம் சொல்றாங்கன்னு காதுல கேட்க முடியல.
சரி, இப்ப அதுக்கு என்ன பண்ண சொல்ற? ஒன்னும் பண்ண முடியாது.
ஒண்ணும் பண்ண முடியாதா? யார்கிட்டயோ பழகிட்டு இருக்கான்னு சொன்னாரு, கேட்டீங்க தானே? அவங்க கூட இது போயிட்டானா என்ன பண்றது? ஏற்கனவே ஒருத்தன் அப்படி, இவனும் இப்படின்னா ஒண்ணும் பண்ண முடியாது. எங்க அண்ணன் பையனுக்கே பேசி முடிச்சு கல்யாணத்தை பண்ணி வைப்போம். என்ன சொல்றீங்க?
நான் எதுவும் சொல்றதுக்கு இல்ல, நீ ஏன் ஏதாவது பண்ணு.
என் அண்ணனுக்கு போன் போடுறேன், இந்நேரத்துக்கு வீட்டுக்கு வந்திருக்கோம், வர சொல்றேன், பேசுங்க.
என்னென்னமோ ஆசைப்பட்டேன். எல்லா பிள்ளைங்க மாதிரியும் நம்ம பிள்ளைங்கள ஆபீஸ் உத்தியோகம் போகுங்க, அதுங்களுக்கு நம்ம அங்க கூட்டிட்டு போய் விடுவோம், இங்க கூட்டிட்டு போய் விடுவோம், மாப்பிள்ளை சீமையிலே இல்லாத அளவுக்கு தேடி கொண்டு வந்து இறக்கணும்னு ஆசைப்பட்டேன். ரெண்டு பேத்துக்கும் அது நடக்கல.
இங்க பாருங்க, காலேஜ்ல இந்த கிளி கிழிச்சு அனுப்பியிருக்காங்க. இன்னமும் ஊரு பக்கம்லாம் தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோங்க, நம்ம மான மறுவாதை மொத்தமா போயிடுங்க. காதோட காதா வச்சு எங்க அண்ணன் பையனுக்கே முடிச்சு விட்டுருவோம்.
சரி, என்னமோ பண்ணு.
எங்க போறீங்க? இருங்க, எங்க அண்ணனுக்கு போன் போடுறேன், உட்காந்து பேசி முடிச்சுட்டு எங்க வேணாலும் போங்க.
சரி, போன் பண்ணு.
கோயிலா, குடிக்கிறது கொஞ்சம் தண்ணி மோண்டு வா.
ஏங்க என்ன பார்த்தா தூங்கி எந்திரிச்சிட்டு இருக்க மாதிரி இருக்கா? பாத்திரம் தானே கழுவிக்கிட்டு இருக்கேன், உள்ள போய் மோந்து குடிக்கிறதுக்கு என்ன?
இல்ல கொஞ்சம் தண்ணி மோந்து கூட தாகமா இருக்கு.
ஏங்க மோந்து குடிங்கங்க.
என்ன தங்கச்சி தான் போன் பண்றா? சொல்லுமா மீனா.
அண்ணே எங்கண்ணே இருக்க?
வீட்டுலதாம்மா இருக்கேன், சொல்லு.
அண்ணே முக்கியமா ஒரு விஷயம் பேசணுண்ணே, கொஞ்சம் வீடு வரைக்கும் வாவே.
அப்படியாம்மா, இந்த உடனே கிளம்பி வாரேன். என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியலையே.
இந்தா ஒரு நிமிஷம் நில்லுங்க.
என்ன கோகிலா சொல்லு.
உங்க பாசமலர் போன் பண்ணோனே பாசத்தோட ஓடுறீங்களோ?
ஏ முக்கியமா ஏதோ விஷயம் பேசணுமா, என்னன்னு தெரியல, அதான் போறேன்.
முக்கியமான விஷயம். அப்படி இருக்கிறவ வீட்டுக்கு வந்து பேச வேண்டியதானே? உங்களை மட்டும் கூப்பிட்டு என்னத்த பேசுறாளாமா?
இங்க பாரு, மறுபடியும் சண்டைய ஆரம்பிக்காத சரியா? நான் போயிட்டு என்னன்னு எதுன்னு பாத்துட்டு வாரேன்.
ஆமா, அவங்க கூப்பிட்டோன்னே நீங்க ஓட வந்தா உங்களை தொக்கா ஆகி போச்சு அவளுக்கு.
அட கம்முனு இரு, என்னன்னு தெரியல, போய் பாத்துட்டு வரேன்.
இன்னும் கொஞ்சம் நல்ல தங்கச்சியெல்லாம் கிடைச்சிருந்துச்சுன்னா அவ்வளவுதான், இந்த மனுஷனை கையில பிடிக்க முடியாது.
மீனா, மச்சானுக்கு நீர் மோர் ஏதோ எடுத்துட்டு வா போ. அதெல்லாம் ஒண்ணும் வேணாம் மாப்பிள்ள. இல்ல மச்சான் கொஞ்சம் குடிங்க.
இருண்ணே எடுத்துட்டு வரேன்.
ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், முக்கியமான விஷயம் எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல, என்ன ஆச்சுன்னு சொல்லுங்க.
என்னத்தனையும் சொல்றது, பிள்ளைங்க பிள்ளைங்கன்னு செல்லம் கொடுத்து வளர்த்ததுக்கு ரெண்டு பேரும் எங்க தலையில கல்ல தூக்கி போட்டுருச்சுங்க.
என்னம்மா சொல்ற, என்ன ஆச்சு? என்ன மாப்பிள்ள, எதுக்கு தங்கச்சி அழுவுது? என்னத்த மச்சான் சொல்றது, நாம ஒண்ணு நினைச்சா தெய்வம் ஒண்ணு நினைக்கும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ரெண்டு பேரும் ரெண்டு ரகமா இருந்திருக்காங்க. என்னன்னு சொல்லுங்க, எனக்கு ஒண்ணும் புரியல, வெட வெடன்னு வருது எனக்கு.
அண்ணே பெரியவன் தான் நம்ம பேச்சு கேட்காம அந்த ஒண்ணு இல்லாதவளை கட்டிக்கிட்டு வந்து துரத்தி விட்டு இப்ப இந்த நிலைமையில இருக்கிறான். இப்ப இவ ஆரம்பிச்சிருக்கானே.
என்னம்மா சொல்ற, நம்ம சீதாவா?
அவனு படிக்கிறதுல ஒரு வெங்காயமும் இல்ல, எல்லாத்துலயும் 10, 15 எடுத்து வச்சு காலேஜ்ல மானத்தை வாங்கிட்டாங்க. TC-ய கிழிச்சு கையில கொடுத்துட்டாங்க. சரி அதுதான் அந்த லட்சணம்னு பார்த்தா இவளும் இவனு மாதிரியே ஏதோ ஒரு பையன்கிட்ட பழகிட்டு திரிஞ்சிருக்காளானே. அங்க சொன்னோன்னே எங்க ரெண்டு பேத்துக்கும் உசுரே இல்லைனே. அங்கேயே ரொம்ப அசிங்கமா போச்சு. என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியலனே. இப்படி பண்ணி போட்டாளுங்கண்ணே.
எந்த பையன் யாரு என்னன்னு தெரியல மச்சான். நம்ம ஒருத்தர் மேல இவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்கோம், நமக்கே இந்த பிள்ளைங்க இப்படி துரோகம் பண்ண எப்படி மச்சான்? இல்ல மாப்பிள்ள, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். அந்த பையன் யாரு என்னன்னு எனக்கு தெரியும்.
யாரு என்னன்னு தெரியுமா? யாருன்னு அவன்? எவன் அவன்? சொல்லு, அவன் வீட்டுக்கு போய் கிளி கிளின்னு கிழிச்சு விட்டு வாரேன்.
எம்மாடி கோவப்பட்டு ஒன்னும் ஆக போறது இல்ல. அந்த பையன் அந்த கதிர் பையன் தான். திருவிழா நேரத்திலேயே நானும் பார்த்தேன், உங்க அண்ணி தான் முதல்ல பார்த்து என்கிட்ட சொன்னான், இந்த மாதிரி பாருங்க அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சுத்துறாங்க வைக்கிறாங்க அப்படின்னு. நானும் அது ஏதோ சின்ன பிள்ளைங்க எல்லாரும் ஒண்ணு மண்ணா சுத்துதுங்க வைக்குதுங்க, அதெல்லாம் நீ சந்தேகப்பட்டு பேசாதன்னு. அதுவும் இல்லாம அங்க அன்னதானம் போடும்போது கூட நானும் பார்த்தேன், ரெண்டு பேரும் ஒன்னா உட்காந்து சாப்பிடுறதும் ஒன்னா போறதும் வரதுமா இருந்தாங்க. சரி சின்ன பிள்ளைங்க அப்படிலாம் எதுவும் இருக்காதுன்னு நினைச்சேன். இம்புட்டு தூரம் ஆகும்னு நினைச்சு பார்க்கல.
ஏனே ஒரு தடவை முன்னாடி சொல்லியிருக்க கூடாது? ஒரு தடவை சொல்லியிருக்க கூடாதா? அன்னைக்கு தான் போய் அவங்க வீட்டுல அம்பிட்டு சத்தம் போட்டுட்டு வந்தேன். இப்படி ஐயோ கடவுளே, என்னதை சொல்றதுனே தெரியலன்னு எனக்கு.
இந்த பையன் நல்ல பையன்தான், யாரையுமே நம்ப முடியல பாருங்களே. வீட்டுக்குள்ள நம்பி விடுறோம், ஆனா உண்ட வீட்டுக்கே ரெண்டகம் பண்ணுதுங்க பிள்ளைங்க.
ஏனே இப்ப எனக்கு என்ன பண்றதுனே தெரியலனே, நீ தானே ஏதாவது பார்த்து பண்ணணும்.
என்னம்மா பண்றது, வேற காலேஜ்ல எதுவும் சேர்ப்போமா?
அண்ணே தப்பா நினைச்சுக்காத. நம்ம சீதாவுக்கு திரட்டி சுத்தும் போதே நீ கேட்டல்ல, என் பையனுக்கு உன் பொண்ணை கொடு, உன் பையனுக்கு என் பொண்ணை தாரேன்னு சொல்லி, அந்த மாதிரி இப்போ முடிச்சா எப்படின்னா?
என்ன மச்சான் என்னங்க ஆச்சு?
அண்ணே எங்க பூரா சொத்தை கூட எழுதி வைக்கிறேனே, வெளியே தெரிஞ்ச மான மறுவாத போயிடுனே. எப்படியாவது நீ தானே அண்ணிக்கிட்ட பேசிட்டு சம்மதம் சொல்லணும். ரெண்டு பேத்தாலையும் எங்களுக்கு நிம்மதியே போச்சுனே. என்ன ஏதாவது பண்ணுனே.